ஹலோ, வணக்கம். Kathambam Official-க்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு கன நாளுக்கு அப்புறம் இன்றைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். பீன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக காய்ச்சி தொங்குது. எல்லாம் பிடுங்கின்னு போகமாண்டு வந்திருக்கிறோம். பாருங்க, பாவக்கண்டெல்லாம் அப்படி வந்திருக்கண்டு. பீன்ஸுகளெல்லாம் எக்கச்சக்கமாக பார்க்குற இடம் எல்லாம் பீன்ஸை போட்டு விட்டது. அது சும்மா காய்ச்சி குலுங்குது எல்லாம் கொத்து கொத்தா காய்க்குது. நம்ம கத்தரி எல்லாம் குளிருக்கு சரியா வரே இல்லை. ஆனால் பரவாயில்லை, வந்து பார்த்தா கொஞ்சம் கத்தரி கிடக்குது. சின்ன குண்டு பர்பிள் கத்தரி நல்லா இருக்கு, நல்லா கத்தரி வந்திருக்குது. ஒரு ஒயிட் லாங் நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு அந்த கத்தரி. சின்ன குட்டியாக நிற்குது, ஆனால் எல்லாம் காய் இருக்குது. அதுக்குள்ள பார்த்தா பீன்ஸ் கிடக்குது. சும்மா நட்டு விட்டது, இடைவெளி இருக்கேன்னு நட்டு விட்டா அதுக்குள்ளே பீன்ஸ் காய்ச்சிருக்கு. அப்போ அங்கால போய் பார்ப்போம் பீன்ஸ், அடுத்த பீன்ஸுகளை. பாவக்காய் பிடுங்கிட்டோம், ஆனாலும் எல்லாம் கிடக்கு நிறைய பீன்ஸ். பாருங்க, மேலே மேலே பிடிச்சி பீன்ஸ் தொங்குது. நல்ல நீள பீன்ஸ், நல்ல பிஞ்சா நல்ல இதாக இருக்குது. நல்ல பீன்ஸ். இதில் மற்றது பூஞ்சியம் வந்திருக்கு, நிறைய பூஞ்சியம் கிடக்கு இதில். பாருங்க இப்படி இருக்கண்டே. அநேகரன் இந்த பூசணி தண்டு ஜெலோவா வந்துட்டு பிடுங்கலாம் வந்து நெக்கிறேன், பார்ப்போம்.
இதில் ஒரு பூசணி வாரே, புதுசாக வாரே. ஏ பாவக்காய் ஒரு பெருசாக குண்டா ஒரு கோஷம் கிடக்குது. ம் பீன்ஸு ஓகே, வாங்க பிடுங்குவோம். பீன்ஸ் எல்லாம் பிடுங்குவோம் கொஞ்சம். எல்லா இடமுமே பீன்ஸ் தான் போட்டேன். பிடுங்க. பாருங்க, இவ்வளோ பெரிய பீன்ஸ் இல்லை, இவ்வளோ பெரிய பீன்ஸ், இவ்வளோ பெருசு. எல்லாம் ஸ்பைடர் வெப்ஸ் இருக்குது. எல்லாம் எங்கெங்கே நாங்கள் பந்தல் போட்டு வச்சா அவ ஸ்பைடருக்கு ஈஸியாக போகுது. எக்கச்சக்கமான பீன்ஸ் இருக்குது. ஓஹோ, எனக்கு சனி ஞாயிறு நீ வேலை எல்லாரையும் கொண்டு போய் வெட்டி வைக்கணும். பாருங்க, எல்லாம் தொங்குது எக்கச்சக்கமாக. எல்லா இடமுமே பீன்ஸ் தான். பீன்ஸ் பீன்ஸ் இந்த சைடுகள் எல்லாம் வச்சு விட்டுறேன். சைடுகளெல்லாம் போட்டு விட்டது பீன்ஸுகள். ஒரு கண்டுலேருந்து இவ்வளோ காய் நல்லா காய்க்குது. ஏற்கனவே பிடுங்கிட்டோம், காய்ச்சி கொட்டுது. இதெல்லாம் பிரியோசனம், நல்ல பிரியோசனம் இந்த கண்டுகள்லாம் போடுறது.
அது அது நெத்துக்கு விடுவோம். இது இது பிடுங்கலாம், விடுங்க. இது ரெண்டும் பிடுங்கலாம். கவனம் விடுங்க. கண்டை கண்டை தண்டி விட்டுறாங்க. இங்கே கீ கவனம், இங்கே கீழே கிடக்கு, இங்கே இருக்குவாங்க. ம், கீழே விழுது. சுரக்காய் சுரக்காய் பிடுங்குங்கோ. லேட்டாக போனதால எங்களுக்கு நல்ல பெரிய சுரக்காய். எஸ், கொஞ்சம் காயல் கிடக்கு. இனி எல்லாம் கோவிந்தா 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 தானே. இனி எல்லாம் பாருங்க இவ்வளோ காய் கிடக்கு. ஆனால் இனி இது ஒன்றும் வர போகிறது இல்லை. கொஞ்ச நாள் பார்த்துட்டு பிஞ்சு எப்படிங்கன்னு போண்டிங்க. கொஞ்சமா பொட்டந்து அப்படியே புட்டிச்சன்னு போகுது. எங்கே போகுது? இது மட்டும் கொஞ்சம் வெதர் ஒழுங்காக இருந்திருந்தாண்டா நல்லா பிடிச்சிட்டு இல்லை. மேலே மேலே அப்படி இருக்கு. நான் இந்த முறை வெதர் வந்து எல்லாம் கெடுத்து விட்டு. சோளம் எல்லாம் பொத்தி போட்டுட்டுது, எல்லாம் பொத்தி போட்டுட்டுது. இலக்கோவா வருது. சுரக்காய் இங்கே வச்சு விட்டு தக்காளி நல்லா காயல் கிடக்குது. இனி குளிர் காயலை பிடுங்கிட்டு போயிட்டா நல்லா புல் கிடக்கு. சாவு சாவு வளர்ந்தது மட்டும்தான், இனி இவர் காய்க்க மாட்டேர். சோளம் எல்லாம் பொத்தி போட்டுட்டு ஏற்கனவே போட்ட பொத்தியெல்லாம் பறவைகள் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டுனா இதையும் சாப்பிட்டுட்டு போட்டு அவை அவைக்கா கொஞ்சம் விடுவோம் அவைக்கு. பச்சை மிளகாய், ஸ்ரீலங்கன் பச்சை மிளகாய் காரமாக. பூசணிக்காய் பிடுங்க போகிறோம். நல்ல தண்டோடு பிடுங்க, நல்ல தண்டோடு. அப்பன் கண் நாளைக்கு இருக்கு.
ஐயம்மா, என்ன பூசணிக்காய்? இது ஒரு வித்தியாசமான பூசணிக்காய். பூசணிக்காயா சுரக்காயா எனக்கு ஒன்றுமே தெரியலை. இவர் என்னண்டு இலையை பார்த்தா சுரக்காய் மாதிரி தான் இருக்கிறாரு. எஸ், பூசணிக்காய். பின்னாலே ஒரு பூசணிக்காய் இருக்கு. மோகன் பெலி. இதுதான் நாங்கள் அறுவடை செய்த வெஜிடபிள். சுரக்காய், பூசணிக்காய், கோஷத், பர்பிள் பீன், க்ரீன் பீன்ஸ் மட்டும் ஒரு ஃபைவ் கிலோஸுக்கிட்ட இருக்குது. கோஷத், ரவுண்ட் கோஷத், தக்காளி தக்காளி, கத்தரி, பாகல், கொஞ்சோண்டு மிளகாய், கொஞ்சோண்டு அக்காச்சோ. அவ்வளோ நாங்கள் பிடுங்கின மரக்கறி. நம்ம தோட்டம் வச்சது குளிராக இருந்தாலும் நல்லா அறுவடை செய்துட்டோம். ஓகே, இதுவரை எங்களோட கார்டனையும் வெஜிடபிள் அறுவடையும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.